Knows English, right? But I know only Tamil. தமிழ்ல மட்டும்தான் பேசுவேன். ஃபர்ஸ்ட் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள். இதுல என்னன்னா, இதுல ஒரே ஒரு வேறுபாடு என்னன்னா, இது ஒரு தினம்லாம் கிடையாது, தினம் தினம் அன்னையர் தினம் தான் நமக்கெல்லாம். ஏன்னா ஒரு நாள் கூட நீங்க யோசிச்சு பாருங்க, அம்மான்னு கூப்பிடாத நாளே கிடையாது நமக்கு. அது எங்க அம்மாலாம் யோசிச்சு பார்த்தா சின்ன குழந்தையா இருக்கும்போது கூப்பிட்டுருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, நம்ம வந்து அம்மா ஐயோ எவ்வளவு சொந்தமா சொல்லு ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போறப்ப அம்மா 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 ஏய் ஐயமூர்றா திறந்தா அம்மா அம்மா எல்லாத்துக்கும் அம்மா. ஸோ அந்த வார்த்தை சொல்லாத நாளே கிடையாது. அண்டு அம்மா அப்படின்றதுல நீங்க இன்னும் இதா யோசிச்சு பார்த்தா, இப்போ அப்பா நம்மள அடிச்சா நம்ம அழுவோம், அம்மா நம்மள அடிச்சா அம்மா தான் அழுவாங்க. ஏன்னா ஐயோ அடிச்சிட்டமே பையனை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளோட இருக்கும். நிறைய அவங்க கிட்ட இருந்து எடுத்து சீனா வச்சாலே படத்துல நல்லா போகுன்ற மாதிரியா இருக்கும். ஊர்ல நான் வந்து சேலம் பக்கத்துல இளம்பிள்ளை அப்படின்ற ஒரு ஊர் தான் என்னோட ஊர் இது. ஸோ அங்க வந்து இருக்கும்போது நான் ஒரு நாள் இந்த சினிமாவில் நடிக்கலான்ற ஒரு ஆசையெல்லாம் வந்து, ஏன்னா இந்த ஸ்கூல் டைம்லலாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏற்றி விடுறது தான். அந்த மாதிரி இதுல எனக்கும் சரி ஒரு ஐடியா இருந்தது. சரி எங்க அம்மாட்ட போய் நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் டைம் போய் இதுவா சொல்றேன், அம்மா நான் சினிமாவுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேம்மா அப்படின்னு. போயிட்டு சாயந்தரம் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன், இட்லிக்கு போட்டிருக்கேன். அவங்க பிரச்சனை இட்லிக்கு போட்டாங்களாம், அந்த மாவு அரைச்சி வச்சுட்டு வீணா போயிட போகுதுன்ட்டு சாயந்தரம் சீக்கிரம் வந்துடுறாங்கம்மா, நான் சினிமா பார்க்க போறோமா நடிக்க போறோமா அப்படின்னு. காமெடி பண்ணாத இல்லம்மா அதான் பண்ண போறேன் அப்படின்னு அவங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்சது அப்படிதான் அந்த இது. அதுக்கப்புறம் நிறைய அவங்களோட இந்த ஜாலி இன்சிடென்ட்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னா, இந்த கோவிட் டைம் பயங்கர பீக்ல இருக்கு, எல்லாருக்கும் அடுத்தது என்னன்னே தெரியாத மாதிரி ஒரு லாக்டவுன்ல இருக்கும். அப்போ வந்து அமேசான்ல ஒரு ஷோ, எல்லோ எல்னு ஒரு ஷோ இருக்கும் அது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஷோ, நல்ல காசு கொடுத்து கூப்பிட்டாங்க. எங்களுக்கும் சரி ஓகே, ஒரு அடுத்த ஒரு ஒரு ஒன் இயருக்கு தாங்குன்ற அளவுக்கான இது. ஸோ அப்படி ஒரு ஷோ அது. அதுக்கு வந்து வீட்டுல வந்து எல்லாருமே வந்து என்ன அமேசான்றதுனால பாம்பேல ஷூட்டு, எல்லாருக்கும் வந்து கோவிட் டெஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்றாங்க. ஸோ டெஸ்ட் பண்றதுக்காக ஒருத்தர் வராரு. அவர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கோவிட் டெஸ்ட் எவ்வளவு கஷ்டமா டிவியில பார்த்து பார்த்து பயந்து பயந்து இருக்கிற டைம் முதல் வாட்டி அந்த ஒருத்தர் வராரு. அவர் உள்ள வந்ததை பார்த்தாலே கோவிட் வந்ததுக்கோ இல்லையா ஹார்ட் அட்டாக் வந்துன்ற மாதிரி, ஏன்னா ஃபுல் அந்த இந்த கிட்லாம் போட்டுட்டு ஒரு எமனே வந்த மாதிரி இருக்கு அவரை பார்க்க, பயங்கரமான ஒரு இதுல வந்திருக்காரு. வந்துட்டு அப்படியே நான் பயந்துனே இருக்கேன். வந்து செக் பண்றாரு அவரும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இதை வச்சு வாய்க்குள்ள வச்சு செக் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் மூக்குல இது பண்ணாரு. கிட்டத்தட்ட அதுவே தொண்டை வரைக்கும் போயிடுச்சு. அவர் மூக்குல விட்டதே கேட்டார், சார் அடுத்தது தொண்டையில ஒண்ணு வேணாம் வேணாம், நீ விட்டதே அதுவே போய் ரெண்டு பேருக்கு எடுத்துக்கப்பான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. செக் பண்ணி ஐ மீன் எடுத்துட்டாருலாம். நான் பயந்துனே சொல்றேன், பிரதர் ஃபர்ஸ்ட் டைம் பிரதர் ரொம்ப பயமா இருக்கு, பார்த்து ஒரு நல்ல ரிசல்ட்டா சொல்லுங்க பிரதர் அப்படின்ற. உடனே எங்க அம்மா, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் பாசிட்டிவா தான் வரும், அம்மா கொஞ்சம் சும்மா இருமா நீ, இதுல பாசிட்டிவ்னா நெகட்டிவ்மா, நெகட்டிவ் தான்மா பாசிட்டிவ்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு. ஸோ அப்படி ஒரு அது பயத்துலயும் ஒரு ஜாலியா இருக்கும். அப்புறம் அவங்க ஏதோ ஒரு வெளியே வெளியூர் கூட்டு போறேன், கூட்டு போகும்போது மாஸ்க் எல்லாரும் போடுவோம்ல, அவங்க என்ன இறக்கி விட்டுப்பாங்க. அது அவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பா இருக்கும் போல எடுத்து இங்க விட்டுக்கிறாங்க, சமாளிக்கிறாங்க. திட்டினே இருக்கும், ஏமா அப்படி பண்ற, பண்ணாதம்மா, வந்துரும் வந்துரும் சொல்லிட்டு, ஏமா இங்க போட்டிருக்கு, தொண்டையில ஏமா போட்டிருக்க அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்றாங்க, இல்லடா கொரோனா வந்து கோவிட் வந்து ஸ்ட்ரெயிட்டா தொண்டையை தான் கவுதாமே, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டா தொண்டையிலே போட்டுட்டேன் எம்மா சமாளிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்களோட ஜாலியா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி அவங்களுக்கு ஏதோ கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ண கூப்பிட்டு போறேன். ஸ்கேன் பண்ணியாச்சு. அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாச்சு. அவங்களுக்கு அதுவே கடுப்பு தான், பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றமேன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருச்சு, ஒன்றும் இல்லைன்னு வந்துருச்சு. நான் போய் பெருமையா சொல்றேன்மா, பாருமா ஒண்ணும் இல்லையா, என்னடா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்து பார்த்து ஒண்ணுமே இல்லையா, அம்மா பத்தாயிரம் கொடுத்து புதையலா எடுத்து அது இல்லைன்னா நல்லதுதான், இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணதுக்கு ஏதாவது ஒண்ணு இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு அது என்ன சொல்றதுனே தெரியாது, ஆனா அது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நான் அந்த ஹோஸ்ட் பண்றேன், நடுவில் அந்த சைமா ஐஃபா அந்த மாதிரி ஹோஸ்ட் பண்ணும்போது ஒரு வாட்டி நான் ஹோஸ்ட் பண்ணி பேசுறேன், டிவியில அதை போடுறாங்க. போடும்போது நான் பேச பேச சிரஞ்சீவி சார் கீழே உட்காந்து பயங்கரமா கைத்தட்டி சிரிக்கிறாரு. எங்க அம்மா, ஏ பரவாயில்லடா நீ பேசுறது புரிஞ்சு சிரஞ்சீவி தான் கைத்தட்டி சிரிக்கிறாரு அப்படின்னு நான் சொன்னம்மா, அதுக்கு முந்தா நாள் எடுத்தது அது எடிட் பண்ணதுல கீழே உட்காந்து அவரும் கைத்தட்டுற மாதிரி போட்டிருக்கேன். நான் பண்ண அன்னைக்கு அவர் வரவே இல்லை, தமிழுக்கு மட்டும்தான் அன்னைக்கு அது கைத்தட்டி அப்படியாடா அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா ஆக்சுவலா எம்ஜிஆர் சிவாஜி கூட கை தட்டுவாங்க உட்காந்து, ஏன்னா இவங்க எடிட்டிங். அது ஒரு எக்ஸ்ட்ரீம் என்னன்னா, நான் பேசுறதுக்கு நானே கீழே உட்காந்து கை தட்டுவேன் இருக்கேன். ஒரு எடிட்டர் போட்டிருக்கான், சரி நல்லா கிரௌடா காட்டணுமே அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி அவங்களோட நிறைய ஒரு ஜாலியான இன்சிடென்ட்ஸ் தான் நிறைய இருக்கும். அண்ணாத்த படம் கமிட் ஆயிட்டு அப்படிதான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போயிட்டு, அம்மா இந்த மாதிரி அவன் அண்ணாத்த கமிட் ஆயிட்டான், அப்படியாடா அவரு ரஜினிகாந்த் உன் கூட நடிக்கிற ஃபர்ஸ்ட் படம் இல்ல அப்படின்னாங்க. அம்மா நான் அவரோட நடிக்கிற ஃபர்ஸ்ட் படமா, அவங்களுக்கு நம்ம தானே பெரிய ஆளு. ஸோ இந்த மாதிரி பட் ஜாலியான விஷயங்கள் நிறைய இருந்தாலும் உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு அப்பா வந்து கவர்மெண்ட்ல இருக்காரு இருந்தாரு கவர்மெண்ட் ஒர்க் பண்ணியிருந்தாரு. கவர்மெண்ட்லேயே ரொம்ப ஒரு கம்மி சம்பளத்துல இருக்க ஒரு வேலை. அப்புறம் பாகுபலி படத்துல நடிச்சாலும் பாகுபலியில ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தேன். அந்த மாதிரி கவர்மெண்ட்ல இருக்காரு, பட் அதுல ஒரு சின்ன வேலை தான். ஸோ ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஜீவனம் தான். ஸோ அப்போ எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சாரீஸ் ரொம்ப ஃபேமஸ், இளம்பிள்ளைன்றது எல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த பட்டு சேரீல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த பார்டர் அந்த நடுவுல இதெல்லாம் வரும், அது ஜரிகை வரும், அது புட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கட் பண்ணணும். ஏன்னா அது தறியில நெய்யும் போது அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கூடா வந்துடும். நம்ம நடுவுல ரெண்டுக்கும் நடுவுல கட் பண்ணணும் அந்த கத்திரிக்கோலை வச்சு. அது வந்து எப்படின்னா நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் அந்த மாதிரி ஒரு மீட்டருக்கு ஐம்பது பைசா அந்த மாதிரி காசு. ஸோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் உட்காந்து கட் பண்ணுவாங்க. அது பண்ணும்போது பாத்தீங்கன்னா வலி, உட்காந்தே பண்ற வலி, அண்ட் அந்த கட் பண்ணும்போது அந்த கத்திரிக்கோளோட அந்த இது பட்டு பட்டு பயங்கர. நாங்களும் கூட ஹெல்ப் பண்ணுவோம், பட் இருந்தாலும் அவங்க இதை பண்ணணும், இதுக்கு நடுவுல சமைக்கணும். சமைக்கிறதுக்கு வந்து கேஸ் அப்ப கிடையாது. ஸோ விறகடுப்பு, அதுக்கப்புறம் அந்த சீமன் மண்ணெண்ணெய் அந்த ஸ்டவ். ஸோ அது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு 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 மட்டும்தான் எங்களை இது பண்ணி வச்சாங்க. இப்போ அஃப்கோர்ஸ் நல்லா ஜாலியா இருக்காங்க, எல்லாம் ஓகே. பட் அந்த கஷ்டப்பட்டது இருக்குல்ல, ஸோ இது இதுக்கான ஒரு ரிசல்ட்டா நான் இன்னும் ஒரு இதுக்காக சொல்றேன், எந்த அளவுக்கு அதுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்றதுக்கு என்னன்னா, எனக்கு இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனோ சிக்ஸ்டீன்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிச்சயமே பண்ணியாச்சு. நிச்சயம் பண்ணது எப்படின்னா, பொண்ணோட அந்த கேப்ல பேசுவோம்ல கல்யாணத்துக்கும் நிச்சயத்துக்குமான நடுவுல, அந்த பேசும்போது அந்த ஒரு வாட்டி அந்த பொண்ணு சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா தனி கொடுத்து தான் போனோம் அப்படின்னா. நான் ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, இல்ல இல்ல அது என்ன அப்புறம் இவங்களை பார்த்துக்கிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் இருக்க முடியாதுன்னாங்க. அடுத்த நாள் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன், இல்லைங்க இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னா. அவங்க ஒரே ஷாக்கு, என்னங்க என்ன எப்படி சொல்றீங்க அப்படிலாம் சொன்னோன்னே, இல்ல இல்ல இது நான் அவங்க மேல எந்த தப்பு இல்லைங்க, என் பிரச்சனை தான், இது நடக்காதுன்னு சொல்லி கல்யாணத்தையே நிறுத்தினேன். அந்த இதையே நிறுத்தினேன், நிச்சயம் பண்ண ஒரு இதையே நிறுத்திட்டேன். அப்கோர்ஸ் இப்ப வந்த பொண்டாட்டி வந்து லைஃப்ல அது மாதிரிலாம் கிடைக்காது, இந்த மாதிரி ஒரு கிஃப்டட் பொண்டாட்டி. அதுல இப்பவும் எங்க அப்பா அம்மா என் கூட தான் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், அப்பா அம்மா கூட இருக்கிறதுன்றது நமக்கு பாரமோ கடமையோ கிடையாது, நமக்கு கிடைச்ச வரம். அது எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது ஒரு ஏஜுக்கு அப்புறம். ஸோ தயவு செஞ்சு தனி கொடுத்தனமோ அப்பா அம்மா முதியோர் இல்லத்துல விடுறதோ பண்ணிடவே பண்ணிடாதீங்க, கூடவே வச்சு பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய வரம், நமக்கு கிடைச்ச ஒரு வரம். ஸோ அஃப்கோர்ஸ் இதான் சொன்ன மாதிரி என்னுடைய மனைவி ரொம்ப சூப்பரா பார்த்துப்பாங்க, அவ்வளோ அருமையான ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ எல்லாம் கிடைச்சா அமுச்சு விடுங்க ஒரு நாளைக்கு ஜாலியா. ஈவன் எங்க மாமியாரும் பயங்கர காமெடி தான். எப்படின்னா கல்யாணம் ஆகி ரெண்டு பேரும் நிக்கிறோம் அவங்க முன்னாடி அப்படியே ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. அப்ப எங்க மாமியார் பொதுவா பார்த்து சொல்றாங்க, ஆஹ் சண்டை போட்டுக்க வேண்டாம், எதுவுமே கோவப்பட்டுக்க வேண்டாம், எவ்வளவு கோவம் வந்தாலும் அடிச்சிட மட்டும் வேண்டாம் அப்படின்னா. நானு நான் இல்லைங்க நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். இல்ல மாப்பிள்ள நான் என் பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். ஏய் என்னடா இது? ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஜாலியான ஒரு இதுதான். ஸோ அதான் ஸோ அன்னையருக்காக இதை சொல்ல வந்தேன். ஓகே, இப்போ நம்மளோட இதுக்கு வருவோம். அந்த இவரோட சுந்தரராஜன் ப்ரோவோட எனக்கு ஆல்ரெடி ஒரு நல்ல அறிமுகம் இருக்கு. ஏன்னா ஒரு டூ தௌசண்ட் அது இப்போ எங்களுக்கான அறிமுகத்துக்கு நடுவில் இந்த மால்தீவ்ஸும் ஒரு குறுக்க இருக்கு. எப்படின்னா எனக்கு கல்யாணம் ஆகி ஹனிமூன் போறதுக்காக நான் வந்து ஒரு நாள் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு, ஏன்னா நல்லா ஞாபகம் இருக்கு அந்த டேட்டு, டிக்கெட் போடுறது மால்தீவ்ஸ் போறது டிக்கெட் போட எல்லாம் ரெடியா இருக்கேன். திடீர்னு அப்போ ஒரு இருந்து ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி ஒரு ஸ்ரீரங்கத்துல ஒரு காலேஜுக்கு கெஸ்டா வரணும் அப்படின்னாரு. எனக்கு என்னடான்னா என்னடா கரெக்டா அந்த நாளா இருக்கே, சரி போயிடலாமான்னு ஒய்ஃபையும் சொன்னேன். அவங்க சரி ஓகே வருது காசும் வருது போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே போயிட்டு வந்து அடுத்த நாள் காலையில டிக்கெட் போட்டு மாத்தி போனேன். கரெக்டா இந்த வாட்டி ஃபோன் பண்ணாரு, இன்னைக்கு நான் மால்தீவ்ஸ்ல இருந்திருக்கணும். இன்னைக்கு வந்து அப்கோர்ஸ் தெரிஞ்சிருக்கும் ஐசரி கணேஷ் சாரோட அவங்களோட அந்த டெஸ்டினேஷன் வெட்டிங் இன்னைக்கு அங்க பண்ண, ஐ மீன் அவங்க பொண்ணோட டெஸ்டினேஷன் வெட்டிங் இன்னைக்கு பண்றாங்க அங்க. இப்ப நாளைக்கு நானே டிக்கெட் போட்டு போறேன். சரி ஓகே, இப்படி ஒரு நல்ல விஷயம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எங்க மூணு பேருக்குள்ள அந்த மால்தீவ்ஸும் ஒரு கனெக்ஷன்ல இருக்கு. ஆப் லான்ச் பண்ணும் கூப்பிடுங்க, கண்டிப்பா மால்தீவ்ஸ்ல இருந்தே வரதுக்கு முயற்சி பண்றேன் நானு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன். அதுவும் இப்போ ஒரு பேசும்போது நல்ல நிகழ்ச்சி. அப்கோர்ஸ் அப்பா பத்தி ரொம்ப இதுவா பேசியிருந்தாரு. பேசிட்டு இருக்கும்போது நடுவுல எனக்கு இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுல கடந்த நாலு நாளா என்னோட டோப்போமைன் பயங்கரமா சுரந்தது, அதுக்கு காரணம் சதீஷ் தான் அப்படின்னு உடனே அவங்க ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து என்கிட்ட கையெல்லாம் கொடுக்குறாங்க, சூப்பர் you are great.
நானும் பெருமையா அப்படி எந்திரிக்கலாம்னு பார்த்தா அவரு தான் பாட்டெல்லாம் போட்டாரு. பாட்டு போட்டாரா? அவர் ஒருத்தர் பாக்கெட்ல கர்ச்சீப்பு சொல்லி ஜாலியா வந்து நிக்கிறாரு. ஆடா பாவிட்டு இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. நானும் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் எல்லாம் போகும்போது பயங்கர பில்டப் கொடுப்பாங்க. என்கிட்ட சொல்லிருப்பாங்க, சார் நெக்ஸ்ட் நீங்க தான் அப்படின்னு இருப்பாங்க. நானும் ரெடியா அப்படி உட்காந்துருப்பேன். ஸோ அடுத்ததான் வந்து இங்க வாங்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து எல்லாருக்கும் பிடித்த ஒரு மனிதர் அப்படிங்கும்போது நம்ம ஓகே நம்மளதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப நல்லா நடிப்பாரு. ஓகே ஓகே, நல்ல ஜாலியான person, okay okay. So next welcome to அப்படின்னு வேற பர்சன். நம்ம எந்திரிச்சிட்டு இப்ப என்ன பண்ணு, welcome to வேற பேர் சொன்னோன்னே அப்படியே வந்து அவருக்கு போய் கை கொடுத்துட்டு அதுக்கு தான் எந்திரிச்சோன்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதனால இன்னொன்று சதீஷ் சார் ரொம்ப காமன் நேம் சார். திரும்பினா ஊருக்கு ரெண்டு சாரி தெருவுக்கு ரெண்டு சதீஷ் இருப்பாங்களா, ரொம்ப கஷ்டமான ஒரு பேர் தான். அண்ட் நல்ல ஒரு அருமையான ஒரு முயற்சி இது. இதை பத்தி நான் ஃபுல்லா டீட்டெயிலா உட்காந்து கேட்டேன். என்னன்னா, இன்னைய தேதிக்கு வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல சொத்து சுகம் இருக்கலாம், சோறு இருக்கலாம், டிவி இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் கூட பேசுறதுக்கு ஒரு துணை இல்லை அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், தனிமையில இருக்க நிறைய பேரை பார்த்திருக்கேன், கல்யாணம் ஆகாத சில பேரை பார்த்திருக்கேன். அப்கோர்ஸ் கல்யாணமாகி நிறைய பேர் தனிமையில இருப்பாங்க, அந்த மாதிரி நான் பார்த்திருக்கேன். ஸோ அதுல என்னன்னா, அதை விட ஒரு கொடூரமான விஷயம் எதுவுமே கிடையாது. அண்ட் நிறைய பேர் அதனால தவறான முடிவுகள் எடுக்கிற அளவுக்கு அந்த தனிமையின் காரணமா பேசுறதுக்கு ஷேர் பண்ணிக்க ஆள் இல்லாம முடிவெடுக்க ஆள் இல்லாம இந்த மாதிரி அதனால தவறான விஷயங்கள் தவறான முடிவெடுக்கிற அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு டைம்ல இது ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பு. சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ஆப்ல யாரோ ஒரு கம்ப்யூட்டர் கிட்ட ஒரு ரெக்கார்டு வாய்ஸ்ட பேசாம உண்மையிலேயே ஒருத்தவங்க வந்து பேச போறாங்கன்றதே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இதுல வந்து உங்களோட எல்லா இதுவும் சொல்லலாம். அண்ட் இன்னொருத்தவங்க கேட்பாங்கன்றதே பெரிய விஷயம் தான். ஏன்னா ஏன் அது அது கரெக்டான கஸ்டமர்கிட்ட வர மாட்டணும். என் ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர் இருக்கான், அவன்கிட்ட வந்து ஒரு வாட்டி அப்படிதான் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம், ஒரு ஹாஃப் அன் அவர் பேசிட்டே இருக்கான். ஆஹ் ஓகேங்க, அது அப்படியா இப்படியா பேசிட்டே இருக்கேன். கட் பண்ணோடனே கேட்கறேன், யார் மச்சி ஏதோ ராங் நம்பர் இருந்தா ராங் நம்பர் அரை மணி நேரம் பேசினேன், இல்லை வாய்ஸ் நல்லா இருந்துச்சு மச்சி அதான் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஆளுங்கிட்ட மாட்டாம இருக்கணும், ஒரு நல்ல கரெக்டான இதா பேசணும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு அருமையான முயற்சி. அந்த டைட்டிலுமே ஐ மீன் அந்த ஆப்போட பேருமே ஆப்போட பேருமே வந்து இந்த are you okay பேபின்றது பயங்கர கேட்சியான ஒண்ணு. ஸோ இதுல நிறைய பேருக்கு இதனால கண்டிப்பா பெரிய யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ பல பெரிய விஷயங்கள் இப்படிதான் சின்னதாக தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி இது நிச்சயமா இன்னும் சில வருடங்களை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லாம இன்னும் பெரிய லெவல்ல ஒரு சேப்பாக் ஸ்டேடியத்துல நீங்க ஒரு பெரிய மீட் வைக்கிற அளவுக்கு பெரிய ஆளா வரணும். அதுக்கும் நான் மால்தீவ்ஸ்ல இருந்து கெஸ்டா வரணும். ஸோ அந்த மாதிரி கண்டிப்பா பெரிய லெவல்ல இது சக்சஸ் ஆகும். இந்த நம்பரும் ஐ மீன் ஆப் டவுன்லோட் ஆக போகுது. இப்போதைக்கு அந்த நம்பர்ல பேசினாலும் ஆப் வந்ததுக்கு அப்புறம் ஜூன் ஜூலை ஜூலை ஸோ அப்போ டவுன்லோட் ஆகும்போது அதை எல்லாரும் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அதுல கேட்கறதுக்கே ரொம்ப ஒரு புதுசாகவும் அண்ட் ரொம்ப தேவையான ஒன்றாகவும் இருந்தது. ரொம்ப சந்தோஷமான விஷயம் இந்த மாதிரி இடத்துல உங்களை வந்து மீட் பண்ணது. அண்ட் இவங்களை பத்தியும் சொல்லணும்னு நினைச்சேன். தேவதர்ஷினி அவங்களும் ரொம்ப நாளாவே அவங்கள இது பிடிக்கும் அவங்கள. ஏன்னா நிறைய நான் சொன்ன மாதிரி தான் ரமணி சொன்னா கோச்சிப்பாங்க, ரமணி வெர்சஸ் ரமணியோ இல்ல வந்து மர்மதேசலாம குழந்தை ஸ்கூலுக்கு போற டைம்ல தான் பார்த்துருக்கேன். பட் இப்பவும் நீங்க அப்படியே தான் இருக்கீங்க. அதனால அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். காஞ்சூரிங் கண்ணப்பன் படம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நான் பேசினேன் அவங்க கிட்ட, அம்மா ரோலுக்காக அவங்க கிட்ட பேசினேன். சரண்யா மேடம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அம்மா ரோலுக்காக பேசினேன். நான் பேசினேன் அவங்க கிட்ட. பேசினோடனே எங்க அம்மாட்ட சொல்றேன், அம்மா இந்த மாதிரி படம் அந்த மாதிரி யார் அம்மா ரோலு, அதான் இவங்களை பேசணும்னு சொன்னேன். எங்க அம்மா கோவம், உன்னோட சின்ன பொண்ணு மாதிரி இருக்கா, அவன் எப்பறம் அம்மான்னு சொல்லுவேன். அம்மா சின்ன பொண்ணு மாதிரி இருக்கா, ஆனா இல்லம்மா சின்ன பொண்ணு எல்லாம் இல்லம்மா அப்படின்லாம் சொல்லி பட் பண்ண முடியாம போச்சு. எனக்கு தான் அதுல மிகப்பெரிய வருத்தம். அப்கோர்ஸ் கண்டிப்பா அடுத்தது நான் அவங்களோட அடுத்தது நிறைய படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அது வந்து அப்பா ரோல் ஃபர்ஸ்ட் கமிட் பண்ணிட்டோம். விடிவி கணேஷ் பண்ணாரு. அவருக்கு ரொம்ப கேள்வி, ஏய் யாரு அம்மா ரோல் யாரு அப்படின்றா அப்படின்னு அவருக்கு அதுலயே தான் ரொம்ப கேள்வியா இருந்தது. சொன்னேன் சொன்னோடனே ஏய் சூப்பரா சூப்பரா நல்லா இருக்குண்டா, இன்னொரு இன்னொரு சாய்ஸ் இது சிம்ரன் கூட கேட்டு போடுறா அப்படின்னாரு. நான் அப்படியே பார்த்தேன், சிம்ரன் எனக்கு அம்மாங்கிறதே எனக்கு கடுப்பா இருக்கும். ஐ மீன் அந்த ஏஜுக்கு சொல்ற கடுப்பா இருக்கும். உனக்கு பொண்டாட்டின்னா அதை விட ஒரு கொடூரமான சம்பவம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்கோர்ஸ் சரண்யா மேடம் பண்ணாங்க. அப்கோர்ஸ் அவங்களும் ரொம்ப நல்ல நடிப்பாங்க. ஸோ சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த படத்துல வந்து ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அவங்க அம்மாவா சிலது என்கிட்ட பேசியிருப்பாங்க அந்த படத்துல. ஸோ அது அன்னையர் தினம் காரணமா அது ஒரு பக்கம் பயங்கர வைரலா முந்தானத்தனமா தான் போட்டாங்க. இன்னைக்கு ஒரு த்ரீ மில்லியன் வியூஸ் போயிருந்தது. ஸோ அதான் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். அடுத்து கண்டிப்பா அவங்களோட நிறைய படம் பண்ணணும்னு நானும் ஆசைப்படுறேன். ஸோ இப்படி ஒரு நல்ல நாள்ல ஒரு நல்ல விதமான ஒரு விஷயம் லான்ச் ஆயிருக்கு. இது கண்டிப்பா பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much. Love you all. Jai Hind. Feel ஆயிட்டாரு அவரு, என்னடா இது நம்ம வேலைக்கு வெட்டு வச்சிடணுன்ற மாதிரி. இல்ல எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, இதை எல்லா காலேஜ்லயும் பேசும்போது நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த காலத்துல அது சொல்லணும் அப்படின்றத சொல்லுவேன். ஒரு காலேஜ் போகும்போது அந்த காலேஜ் ஓனர் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி சார் நீங்க சொல்லுவீங்களா தண்ணி அடிக்க மாட்டேன் தம் அடிக்க மாட்டேன், என் காலேஜ்லயும் சொல்லுங்க சார். நான் நான் சொல்றேன் சார் இது லேடிஸ் காலேஜ் சார், இது பண்ணி இங்கதான் சார் கண்டிப்பா சொல்லணும்ட்டாரு அவரு. ஏன்னா நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க ஆணும் பெண்ணும் சமம், அவங்க தண்ணி அடிச்சா நானும் தண்ணி அடிப்பேன்ட்டு. உண்மையில ஆணும் பெண்ணும் சமம் கிடையவே கிடையாது. பெண்கள்லாம் ஆண்களோட பல மடங்கு மேலதான் இருக்கீங்க நீங்க எல்லாருமே. நான் முன்னே அம்மாவை பத்தி சொன்னதுனால சொல்றேன். சோ ஒரு ஒரு செகண்டும் மத்தவங்களுக்காக வாழற ஒரு ஜீவன் சொல்லிட்டு. சோ பெண்கள்லாம் தெய்வத்துக்கு சமம். Hats off to all women எல்லாருக்குமே. வாங்க.